அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் இன்றைய சிறப்பு செய்திகள் அமெரிக்காவுடைய லாஸ் ஏஞ்சல்ஸில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு கலவரம். அது உள்நாட்டு கலவரமாகவே மாறிடுச்சு. இராணுவம் வந்து களத்தில் இறங்கியிருக்காங்க. இன்னும் நிலைமை கட்டுக்குள்ளே வரல. அந்த கலவரத்துக்கான காரணங்கள் என்ன? ரொம்ப ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை. சுற்றி வளைச்சி பார்த்தோம் அப்படின்னா இப்போ அமெரிக்காவில் இருக்க இப்படி அமெரிக்காவுக்குள்ளார இப்படி ஒரு சம்பவம். மணிப்பூரில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு கலவரம் மறுபடியும் நேற்று இரவு இருந்து சம்பவம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம லாஸ் ஏஞ்சல்ஸோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா அந்தளவுக்கு இல்லைனாலும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய கலவரமாகவே பார்க்கப்படுகிறது மணிப்பூரில். என்ன காரணம்? மேலே தானே இருந்தாங்க எத்தனை நாள். இப்போ குடியரசு ஆட்சி வேறு இருக்கே அப்படின்னு நம்ம குடியரசுத் தலைவரோட ஆட்சி இருக்கேன்னா அங்கே ஒரு சம்பவம். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் எல்லாத்தையும் நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்கிறது. எல்லாமே உங்களுக்கு வீடியோ பதிவோட லைவ் லொக்கேஷனுக்கே கூப்பிட்டு போகிறோம். உங்களுக்கு கொஞ்சம் தயாராக வாங்க. எல்லாமே கொஞ்சம் கலவர பூமியாக இருக்குது இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு சிம்பிளாக எப்படி கலவர பூமின்னா பாருங்கள், ஒரு பிரசிடென்ட் கேண்டிடேட், ஒரு கண்ட்ரியோட பிரசிடென்ட் கேண்டிடேட்டே போட்டு தள்ளிட்டாங்க. ஜஸ்ட் மிஸ் அவர் கிரிட்டிக்கல் கண்டிஷன் இருக்கிறார் அப்படின்னா பாருங்கள், நம்ம எவ்வளோ ஒரு பதற்றமான உலகத்துக்குள்ளே போக போகிறோம். மக்களே முடிஞ்சால் இந்த தடவை ஹெல்மெட்லாம் மாட்டிட்டு வந்துடுங்க. அப்புறம் என்னை குறை சொல்லிடாதீங்க, அங்கே அடிச்சிட்டாங்க இங்கே அடிச்சிட்டாங்கன்ட்டு. ரொம்ப பதற்றமான செய்தி, நிறைய செய்தி கூட போகலாம். வாங்க, மனசு திடப்படுத்திக்கோங்க. வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். நம்ம முதல் பதிவு வீடியோ பதிவோட ஆரம்பிச்சிடலாமா? அப்போ தான் சம்பவம் கரெக்டாக இருக்கும். நம்ம போய் களத்தில் இறக்குறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நம்ம நேரில் பார்த்த மாதிரியே இருக்கும், அங்கேருந்து எட்டி பார்த்த மாதிரியே இருக்கும். அங்கே வீடியோ பதிவு பார்த்துக்கோங்க. நிறைய மிக்சடு வீடியோ பதிவுலாம் வரும். ஒரு இடத்துல இந்த சந்தர்ப்பத்தை வச்சு திருடிட்டு போகிறது, காவல்துறையை அடிக்கிறது, பெரிய இதுக்கான அசம்பாவிதம் நடந்திருக்கிறது. இது வரைக்கும் ஒரு 500 பேர் பக்கம் கைது பண்ணியிருக்காங்க. எங்கே நடந்தது, எதற்காக நடந்தது, எப்படி நடந்தது, அதை பற்றி விளக்கணும்னா நம்ம வரைபடத்தோட போயிடலாம். இந்த வரைபடத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸ்னு ஒரு ஸ்டாப் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல தான் கலவரம். ஸோ இது வந்து ஒன்று வந்து கலிஃபோர்னியா, இன்னொன்று வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ். இங்கே தான். கீழே மெக்சிகோ இருக்குது பார்த்தீங்களா? மெக்சிகோவிலிருந்து பெரு அளவுக்கான அகதிகள் எங்கே உள்ளே போவாங்கன்னா மெக்சிகோ வழியாக தான் பெரும்பாலும் அமெரிக்காவுக்குள்ளே நுழைவதற்கான மிக முக்கிய பாத்து எங்கன்னா அது மெக்சிகோ தான். அதிலிருந்து அகதிகள் பெரும்பாலும் உள்ளே நுழைவாங்க. ஸோ இங்கே இந்த ஓரத்துலேருந்து Texas, New Mexico, Arizona, Los Angeles, California, இது எல்லாமே இங்கே அகதிகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய அந்த மாகாணங்கள்னு சொல்ல முடியும். அதில் இதில் குறிப்பாக இந்த எல்லை ஓரத்தெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ட்ரக் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக கிடைக்கும். அமெரிக்கா வைக்கப்படுகிற குற்றச்சாட்டுமே அந்த அளவுக்கு தான் இருக்கும். இங்கே எப்படி ஒரு பொட்டி கடையில் கூட இப்போல்லாம் சர்வசாதாரணமாக கஞ்சா கிடைக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, சாதாரணமாக கேட்டாவே கிடைக்குதுன்னு குற்றச்சாட்டுலாம் நிறையா சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தான் அங்கேயும் ரொம்ப சர்வசாதாரணமாக கஞ்சா மீதி எல்லாமே கிடைக்குமா. என்ன காரணம் அப்படின்னா மெக்சிகோவிலேருந்து ட்ரக் கார்டர்ஸ் வந்து இதற்காகவே இங்கே ஊடுருவி வராங்க. பைடன் நிர்வாகம் பெருசாக கண்டுக்கல. இப்போ ட்ரம்ப்போட நிர்வாகம் வந்து என்ன சொல்கிறாருன்னா பெரிய அளவுக்கு கடும் நடவடிக்கைகளை எடுக்கிறாங்க. அது இல்லாமல் ஐசிஇன்னு சொல்லிட்டு போர்டு இருக்குது. ஐசிஇன்னா அங்கே இமிக்ரேஷன் ப்ராசஸ்லேருந்து இந்த அகதிகள் எல்லாமே பெரிய அளவுக்கு செக் பண்ணி அவங்களை வெளியே துரத்துறதுல ஐசிஇ தான் ரொம்ப கிளியர் கட்டாக பயங்கரமாக செக் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நேற்று லாஸ் ஏஞ்சலஸில் ஒரு சில பள்ளிக்கூடங்கள்லாம் என்ன நடந்ததுன்னா பட்டமளிப்பு விழா மாதிரி நடந்திருக்கு போல் சம்திங். அங்கே போயிட்டு ரொம்ப கடுமையான ரெய்டெலாம் விட்டுருக்காங்க. பட்டம் வாங்கின மாணவர்களே கூட நீங்கள் இங்கே இந்தியானே வருது பாருங்கள், அமெரிக்க பிரஜை கிடையாது, நீங்கள் வெளியேறுங்கன்னு சொன்னது தான் முதல் சம்பவம்னு சொல்கிறாங்க. அதாவது பள்ளிக்கூடங்களில் நாங்கள் ரொம்ப நாளாக படிச்சுட்ருக்குறோம், பட்டமே வாங்கிட்டு இருக்கோம், இப்போ வந்து நீங்கள் அமெரிக்கர்கள் கிடையாது, நீங்கள் மெக்சிகன்ஸ்லாம் வெளியே போங்கன்னொடனே அங்கேருந்த மெக்சிகோ நாட்டை சேர்ந்த அகதிகள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்லை சம் மெக்சிகோ நபர்களே கூட அமெரிக்க குடியுரிமை பெற்றவர்கள், அதை நம்ம ரெண்டு வகையில் பிரிச்சிடலாம், உங்களுக்கு அப்போ தான் கிளியராக இருக்கும். அதாவது மெக்சிகோ ஆதரவு பெற்ற அகதிகள் ஒரு பக்கமும், இந்த மெக்சிகோவுக்கான எதிர்ப்பாளர்கள் ஒரு பக்கம், அதாவது அமெரிக்க குடியுரிமையாளர்கள்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கும் ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸஸ் மாதிரி நடந்தது. இடையில நேற்று அந்த பகுதியில் லாஸ் ஏஞ்சல்ஸில் மட்டும் நேற்று ஒரு 800 பேர்த்துக்கு மேலே அதிரடியாக ரெய்டு விட்டுருக்காங்க. ரெய்டு விட்டு கைது பண்ணி அவங்கள நாடு கடத்தணும்னு திட்டம். அது இல்லாமல் சமீபத்தில் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார், அகதிகளை முழுவதும் நாடு கடத்துவதில் ரொம்ப நாங்கள் தெளிவாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 7லிருந்து 12 நாடுகளுக்கு அடுத்தடுத்த தடை விதிக்கிறாங்க. மெக்சிகோட எல்லை பகுதியில் காவல்துறையில் அவங்களுடைய நேஷ்னல் கார்டை கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம்னா ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கிறாங்க. ஒரு இடையில கூட ஒரு பெரிய நியூஸ் ஒன்று வந்தது. கிளாடியா ஷென்பம், யார் மெக்சிகோவுடைய பிரசிடென்ட் கிளாடியா ஷென்பம் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எங்கள் பகுதிக்குள்ளே இருந்து எங்கள் ட்ரக் கார்டல்ஸோ இல்லீகல் நடவடிக்கையில் ஏதாவது துப்பாக்கி சூடு நடத்துனீங்க அப்படின்னா இது இரு நாடுகளுக்கும் பிரச்சனை வந்துடும், அதனால் அதுக்கான உரிமைகள் இல்லைன்னாங்க. அப்படி இருந்துமே அமெரிக்கா இராணுவம் மேலே இருந்து ட்ரோன் மூலிமா வாட்ச் பண்ணி ஒரு சில தாக்குதலை நிகழ்த்த போகிறோன்னு எச்சரிக்கையெல்லாம் கொடுத்தாங்க. சரி, இப்போ என்னன்னா அந்த பகுதியில் பெரும்பாலான மெக்சிகன்ஸ் மக்கள் தான், அகதிகள்னால் மற்ற நாடுகள் கூட பெரும்பாலும் கிடையாது. மெக்சிகன்ஸ் அகதிகள் வந்து லாஸ் ஏஞ்சல்ஸுக்குள்ளார பாருங்கள், நீங்கள் பார்த்த பதிவுகள் எல்லாமே அங்கே கட்டிடங்களை எரிக்கிறது, காரை எரிக்கிறது, அப்புறம் கடைகளை சூறையாடுறது, ஒரு கடை கூட உருப்படியாக இல்லைன்றாங்க. எல்லா போராட்டமும் ஒரு கட்டத்துக்கு மீறி நேராக போய் எங்கே கை வைக்கிறாங்கன்னா போராட்டக்காரர்கள் ஃபுல்லாக வந்து கடையில் தான் கை வைக்கிறாங்க. நேராக கடையில் உள்ளே போகிறாங்க, ஆட்டையை போகிறதுலே ரொம்ப குறியாக இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு அங்கே மாகாணத்தின் கண்ட்ரோலில் இருக்கிறனால அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை கட்டுப்பாடு ட்ரை பண்ணாங்க, முடியல. அதுக்கப்புறம் நேஷனல் கார்டு வந்து 2000 பேர்த்துக்கு மேலே இறக்கியிருக்காங்க. இன்னும் அதிகமான பேர் உள்ளே வரதா சொல்கிறாங்க. பீட்டர் ஹெக்ஸெத் அவர்கள் தான் இதுக்கு பொறுப்பு. பீட்டர் ஹெக்ஸெத் அவர்கள் வந்து சீக்கிரமான தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ட்ரம்ப் அவர்கள் தனது பிஸியான ஷெடியூலில் கூட பாவம் நாட்டுக்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி இருக்கிறாரு. தலைவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த கவர்னர் கெவின் நியூஸ்கம் அவர்களும், அதாவது கலிஃபோர்னியோட கவர்னரும் சரி, லாஸ் ஏஞ்சல்ஸினுடைய மேயரும் சரி, நான் முன்ன என்ன சொன்னால் 2 மாகாண கவர்னர்னு சொன்னேன், ஒருத்தர் மேயர், இன்னொருத்தர் கவர்னர். இவங்க 2 பேருமே தனது வேலையை கிளியராக பார்க்குறேன்னா பாருங்க, இல்லைன்னா நாங்கள் ஃபெடரல் கவர்மெண்ட் வந்து நாங்கள் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கிறோம், முடிஞ்சால் பாருங்க, இல்லைன்னா ஒதுங்கி நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மாகாண கவர்னராக இருக்கட்டும், மேயராக இருக்கட்டும், அவங்க சரியாக தனது வேலையை சரி செய்யலை அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதை நம்ம உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமும் கூட. இதில் 2000 படைகள் உள்ளே இறக்குனாங்கல்ல, அதில் எல்லாமே ஒரு சில இடத்துல துப்பாக்கி சூடுமே நடந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. நிறைய பதிவெல்லாம் பாருங்கள், வருகின்ற கார் அடிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே. இதுக்கு எல்லாத்துக்கும் யார் மேலே குறை சொல்கிறாங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய ஐசிஇ டைரக்டர். ஐசிஇ டைரக்டர் வந்து தனது பணியை வந்து ஒழுங்காக செய்யலை, அவர் வந்து ஒழுங்காக செஞ்சுருந்தா இந்த நிர்வாகம் வந்து கரெக்டாக இருந்திருக்குன்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த கிரிட்டிசைஸ் வந்து நீங்கள் முன்பு இருந்த அகதிகள்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் நிலைமை தனது கட்டுப்பாட்டுக்குள் வரவில்லை. இந்த மாதிரியான கலவரங்கள் நம்ம வழக்கமாக எங்கே பார்த்துருந்தோம்னா பிரான்ஸுக்குள்ளே பார்த்தோம், அப்புறம் ஐரோப்பாவுக்குள்ளார பார்க்குறோம். அதிகமாக பெல்ஜியத்தில் கூட நம்ம நிறையா பார்க்க முடியுது, அப்புறம் இன்னும் ஒரு சில நாடுகளில் பார்க்க முடியுது. பட் இங்கே நடக்கிறது இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் அமெரிக்காவுக்குள்ளே நடக்குது. இதுக்கு முன்னாடி நடந்தது பைடன் நிர்வாக காலத்தில், பட் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் இப்போ நடந்திருக்கிறது பார்க்கலாம், நாங்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வரோம்னு சொல்கிறாங்க. இது சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2, மணிப்பூரில் இம்பால் அப்படின்ற ஒரு நகரம், அங்கே வந்து ஃபஸ்ட்டு கலவரம் வெடிக்குது. என்ன காரணம் அப்படின்னா, ஆர்ம்டு குரூப், அதாவது தன்னைத்தானே ஒரு ஆர்மி சீஃப்னு சொல்லிக்கிற நபர், மெய்தேயி மக்களுக்குன்னு தனியாகவே கனாத் சிங் அப்படின்றவரை வந்து நேற்று இரவு கைது பண்ணுறாங்க. இந்த கனாத் சிங் தான் மெய்தேயி மக்களுக்கு ஆயுதங்களை கொடுத்து ஆயுதம் ஏந்தி போராட வைப்பதற்கான மிகப்பெரிய ஒரு குரூப். அந்த குரூப்போட தலைவரை கைது பண்ணதுக்கப்புறம் அந்த ஒட்டுமொத்த குரூப்பும் அங்கே இருக்கக்கூடிய இராணுவத்தின் மீது கல் எரிக்கிறது எல்லா சம்பவத்தையும் நேற்று பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்பு எப்போ பெரிய ஒரு கலவரமாக நடந்தது அப்படின்னா, ஒரு 2023 சமயத்தில், மே சமயத்தில் குக்கி இன பெண்ணை வந்து நிர்வாணமாக அழைச்சிட்டு கொண்டு போனாங்க. அந்த ஒரு சம்பவம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு நடந்தது. அது இல்லாமல் அந்த பொண்ணை வந்து கற்பழிச்சு அது மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த இடத்துல நிர்வாணமாக அழைச்சி போன விஷயம் வந்து உலக அளவில் பெரிய அதிர்வலி ஏற்படுத்தியது. பெரிய அளவுக்கான அங்கே கலவரத்துக்கு ரொம்ப காரணமாகவும் அமைந்தது. அதுக்கப்புறம் அதை அடக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தால் கூட இப்போ குடியரசுத் தலைவர் ஆட்சி இருக்கிறதுனால அப்படி இப்படின்றது இருந்தது. பட் மறுபடியும் அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு கலவரம் வெடித்திருக்கிறது. நார்மலாகவே நம்ம பதிவு தொடர்ந்து பார்ப்பவங்களுக்கு தெரியும். இந்த வரைபடம் இருக்கு இல்லையா, இந்த வரைபடம் வந்து 1904 பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்த குக்கி இன மக்களுக்காகவே கிறிஸ்டியன் மக்களுக்கு இங்கே வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு கிறிஸ்டியன் நாட்டை உருவாக்கணும்னு அவங்களோட விருப்பமாக இருந்தது. மேலே அருணாச்சல் பிரதேசத்தை ஒட்டி கீழே மியான்மர் பார்டர் வரைக்குமே அவங்களோட விருப்பமாக இருந்தது. சரி, அடுத்து உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தையும் காட்டுறேன் நான். இந்த வரைபடத்தில் இந்தியா மியான்மர் பார்டரில் அருணாச்சல் பிரதேசம் நம்ம 520 கிலோமீட்டர் ஷேர் பண்ணுறோம், நாகாலாந்து 115 கிலோமீட்டர், மணிப்பூர் 398, மிசோரம் 510. இந்த கிலோமீட்டர் ஷேர் பண்ணுறதையும் நான் முன்ன காட்டின வரைபடத்தையும் நீங்கள் மேட்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப கிளாரிட்டியாக புரிஞ்சுக்கும் சம்பவம் என்னன்ட்டு. ஏன் அப்படின்னா உங்களுக்கு நான் ரொம்ப நாளாக ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லிகிட்டே இருக்கேன். அங்கே மியான்மருடைய எல்லை பகுதியில், அதாவது குக்கி ஸ்டேட்னு சொல்லிட்டு ஒரு சில மக்களுக்கு இராணுவ பயிற்சிகளை கொடுக்குறாங்க. இப்போ ரீசெண்டாக இப்போ இம்பாலில் கூட ஒருத்தர் கைது பண்ணாங்கல்ல, அவரையும் கூட நிறைய தொடர்பு படுத்துகிறாங்க. அவங்க எல்லாமே மியான்மருடைய எல்லை பகுதிக்குள்ளே போயிட்டு பெரிய அளவுக்கான ஆயுத பயிற்சிகளையும் ஆயுதங்களையும் வந்து அமெரிக்கா மறைமுகமாக வழங்குகிறது. அதற்கான பயிற்சி முகாம்களை கூட நம்ம பெரிய அளவுக்கு முந்தைய வீடியோ பதிவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். இவங்களுக்கான யூனிஃபார்ம் எங்கிருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்கன்னா பங்களாதேஷில் இருக்கக்கூடிய கார்மெண்ட்ஸுக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த கார்மெண்ட்ஸ் ஆர்டரும் ப்ளஸ் வந்து அந்த நிறுவனத்தை கூட நம்ம ஏற்கனவே வெளிப்படுத்தியிருந்தோம். ஸோ இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த எல்லை பகுதியில் நார்மலாகவே அங்கே மலைவாழ் மக்கள் வந்து நிறைய கிறிஸ்டினாக கன்வெர்ட் ஆயிருந்தாங்க. இப்போ அவங்கள வைத்து தான் அடுத்த நகர்வு வந்து பெரிய அளவுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. மேபி அதை பேஸ் பண்ணி நகர்கிறதான்றதை பார்க்கலாம். ஆனால் எது எப்படியோ இந்த மியான்மர் கூடிய எல்லை பகுதியில் நிச்சயமாக சீனா வந்து தனது பகடைக்காயை பெரிய அளவுக்கு பயன்படுத்தும். அதை இந்தியா எந்த அளவுக்கு தடுக்க போகிறாங்க, இது உள்நாட்டுக்குள்ளேயே ஊடுருவி மிகப்பெரிய சம்பவமாக மாறப்போகிறது அப்படின்றத நம்ம அடிஷனல் ஒரு விஷயமா பார்க்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம மற்ற விஷயங்களை பேசும்போது இந்த விஷயத்தை நம்ம நினைவுபடுத்துவது சால சிறந்தது. எப்படி நம்ம பாகிஸ்தானுக்குள்ளே போயிட்டு அங்கே பலுச்சிஸ்தான் லிபரேஷன் வந்து தனிநாடுக்கான கோரிக்கையில் நாங்கள் தனியாள்னு சொல்லிட்டு அவங்க ஆயுதம் ஏந்தி போராடுறாங்களோ, அதையோட கம்பேர் பண்ணல அப்படின்னாலும் இங்கே சேம் தான். இம்பாலில் ஒரு ஆயுதம் ஏந்திய ஒரு தலைவர் வந்து தனது பூர்வ தலைவரை அனௌன்ஸ் பண்ணி அவர் சுற்றிய மிகப்பெரிய ஒரு ஆயுத குழுக்கள் இருக்கிறது. அவர் வந்து நேற்று கைது பண்ணும்போது இந்த உறவுக்கான போராட்டங்கள் எடுத்திருக்கிறது. அது இல்லாமல் சேம் தான் அவங்களுக்கு இந்த பக்கம் அமெரிக்கா ட்ரைனிங் கொடுக்குறாங்கன்றது நான் இரண்டும் ஒரே ஆங்கிள் தான் நான் பார்க்குறேன். நான் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியை எப்படி அவங்க நாட்டை பிரிக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் இங்கேயுன்ற ஒரு சம்பவத்தோட அடுத்த சம்பவத்துக்கு நான் போகிறேன். நான் அடுத்து நம்ம ரஷ்யா கிட்ட போயிடலாம். ஒரு சில நிகழ்வுகள் நான் நைட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஏன்னா அமெரிக்கா தரப்புலேருந்து சொல்லிட்டாங்க, இப்போ ரஷ்யா நடத்துகிற தாக்குதல் வந்து இன்ன வரைக்கும் நாங்கள் சாம்பிளாக தான் பார்க்குறோம். இன்னும் பெரிய லெவலுக்கான தாக்குதல் இன்னும் வருகின்ற நாட்களில் மிகப்பெரிய அளவுக்கான அசம்பாவிதம் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இது வந்து வேற லெவல் எஸ்கலேட் ஆகும் நாங்கள் எதிர்பார்க்குறோன்றாங்க. எதிர்பார்க்குறாங்களா இல்லை அடிக்கணும்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. ஒரு பக்கம் அமைதி, இன்னொரு பக்கம் வந்து செய்தான் அதை எதிர்பார்க்க தான் செய்வாங்க. கிரிமியா பகுதி இருக்கு இல்லையா, கிரிமியா பகுதியிலிருந்து உள்ள நுழையக்கூடிய வாகனங்களும் சரி, மற்ற எல்லை பகுதியிலிருந்து உள்ள நுழைகின்ற வாகனங்கள் அனைத்தும் பயங்கரமாக செக் பண்ணி தான் அனுப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா மறுபடியும் மற்றொரு சம்பவத்தை அனுமதிக்க கூடாது என்பதற்காக எப்படி ஒன்று தொடர்ந்து ஃபுல்லாக செக் பண்ணி தான் இருக்காங்கன்றதை சொல்ல முடியும். நேற்று கார்கிவ் பகுதியில் நடந்த தாக்குதலில் உக்ரைன் தரப்பில் 40 பேர் வந்து காயமடைந்திருப்பதாகவும் ஒரே ஒரு பாட்டிமா வந்து இறந்திருப்பதாக சொல்கிறாங்க. அந்த பாட்டிமா வந்து இந்த பல்லு செட்டு வந்து கீழே விழுந்துருச்சான். அப்படி எடுத்து பார்க்கும்போது திடீர்னு முன்னாடி பட்டாசு வெடிக்கிற மாதிரி இருந்ததுனால கொஞ்சம் அதிர்ச்சி அடைந்து இறந்திருக்காங்களாம். ஆனால் இழப்புகள் இல்லாமல் அந்த அளவுக்கு எல்லாமே நாங்கள் தடுத்துருக்குறோம். காரணம் என்ன, ஜெர்மனி கொடுத்த IRST மிசைல்ஸும் அமெரிக்கானுடைய வான் தடுப்பு சாதனங்களும் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு நேற்று ரஸ்கா குஸ்கா வீடியோவில் சொல்லியிருந்தாங்க.
ஆப்ரேஷன் ஸ்பைடர் வெப் மூலியமா ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறாங்களாம் அப்படின்னு ஜெர்மனி வந்து சொல்லியிருக்காங்க. ஜெர்மனியுடைய இராணுவம் எவ்வளோ எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்கன்னா ஆல்மோஸ்ட் 10% பக்கம் டேமேஜ் பண்ணிட்டாங்களாம். அதாவது ரஷ்யாவுடைய போர் விமானங்களை 10% துவம்சம் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னப்பா அது, நம்ம கம்பேரிஷன் போட்டிருந்தோம், அவங்க கிட்ட இருக்கிறதுல ஒரு ரொம்ப குறைந்த பர்சன்டேஜ் தான் சொல்கிறாங்க. பட் ஜெர்மனி அப்படிலாம் கிடையாது, முடிஞ்சு காலி பண்ணிட்டாங்க, முடிஞ்சதுன்னு ஒரு கொஞ்ச நாள் விட்டா அடிச்சிடுவாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. சமீப காலமாக உக்ரைனை விட கொஞ்சம் ஜெர்மனி வெறிபிடித்த வேங்கையாக இருக்காங்க. அதனால தான் ஜெர்மனியோட மக்களுக்கெல்லாம் இப்போ என்னென்னா கீழே பங்கர்ஸ் அளவுக்கு தயார் பண்ணுறது தயாராகிட்டாங்களாம். அதிகமான பங்கர்ஸை நீ உருவாக்கணுன்றதுக்காக ஸ்பெஷலாக நிதி ஒதுக்கணுன்ற மாதிரி கேட்டிருக்காங்களாம். ஏன்னா வருகின்ற காலங்களில் ரஷ்யா வந்து நம்ம மீது அணு ஆயுதம் போடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. அதனால் நம்ம இப்போ தயாராகிட வேண்டியதான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஜெலன்ஸ்கி கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறத ஒரு பார்க்கில் இரண்டு குழந்தைகள் அடிச்சுக்கிறதோட கம்பேர் பண்ணுறாரு, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்டதுக்கு அதில் ஒரு ப்ரெஸ்டீஜ் யார் ஜெலன்ஸ்கிக்கு, யார் என்னை போய் குழந்தைகளோட கம்பேர் பண்ணி அது அவரு குழந்தையா, அவர் வந்து புட்டின் வந்து ஒரு மர்டர், குழந்தைகளை அழிக்கின்ற ஒரு மர்டர் போயிட்டு ஒரு அது கிட்ஸில் விளையாடுற குழந்தைங்க மாதிரி கம்பேர் பண்ணலாமா, அதுவும் நாங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப காமெடியாக சொல்லலாமான்ற மாதிரி ஜெலன்ஸ்கி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். நார்மலாக அவர் டென்ஷன் ஆக மாட்டார். இருந்தாலும் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஏதோ ரெண்டு குழந்தைங்க பார்க்கில் விளையாடுது, இப்படி விலைக்கு விட்டா போயிடும் அவ்வளோதான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து நம்ம நேராக அங்கேருந்து எங்கே போனோம்னா கொலம்பியாவில் போய் குதிக்க போகிறோம். பாராசூட்லேருந்து எங்கே நீங்கள் பார்க்குறீங்கல்ல, கொலம்பியாவில் பொகோட்டா. அந்த பொகோட்டா எங்கே கேள்விப்பட்டிருப்பீங்க? மணி ஹெய்ஸ்டில் ஒருத்தரோட பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. கொலம்பியாவில் இப்போ பிரசிடென்ட் எலெக்ஷன் நடந்துட்டுருக்கு. இந்த பிரசிடென்ட் எலெக்ஷனுடைய கேண்டிடேட் மிகுல் உரிப், இவர் வந்து பிரச்சாரத்தில் ஈடுபடுறாரு. அப்படி பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது திடீர்னு ஒருத்தர் வந்து குண்டு எடுத்து டம்மா டம்மான்னு சுட்டுட்டார். சுட்டதில் அவர் வந்து படுகாயம் அடைந்திருக்கிறார். இப்போ வந்து மூளையில் எங்கள் தலையில் வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அவரை காப்பாற்ற முடியுமா, தனது இறுதி நொடிகளை வந்து எண்ணிக்கொண்டிருக்கிறான்ற மாதிரி சொன்னாங்க. அமெரிக்கா தனது கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் வெனிசுலா தான். வெனிசுலா இந்த அளவுக்கு தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று ஊடுருவி தனது வேலையை காட்டிக் கொண்டிருக்கிறது. கொலம்பியா மக்களை நிம்மதியாக வாழ விடமாட்டார்கள்ன்ற மாதிரி அந்த எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறாங்க. ரொம்ப ஒரு கடினமான காலகட்டம் கொலம்பியாவில். இப்போ ரீசெண்டாக ஒரு சம்பவம் நடந்தது. அங்கே இருக்கக்கூடிய மேயர் ஒருத்தர் வந்து சுட்டிருந்த கூட ஒரு நிகழ்வை பார்த்தோம் நம்ம. இது வந்து இரண்டாவது சம்பவமாக பார்க்கலாம். நியூயார்க் டைம்ஸ் வந்து இன்னைக்கு ஒரு விஷயத்தை அடுத்து தனது பணியை வந்து சிறப்பாக ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று இறுதி பதிவை யாரெல்லாம் பார்த்தீங்களோ அதை வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேற்றைய பதிவில் Ravikumar somu சேனலில் சீனா கொஞ்சம் கொஞ்சமாக ரஷ்யாவை அபலீகரம் செய்ய ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லை பகுதியிலிருந்து அவங்க இன்டெலிஜென்ட்ல இருந்து அத்தனையும் தனது சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இனி ரஷ்யா வந்து தனது அடிமையாக பயன்படுத்துவதற்கு சீனா முழு முயற்சியை மேற்கொண்டிருக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். அதான் கேஜிபி ரிப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்களாம். நம்ம முன்னொரு நாள் செஞ்சதுன்னும் பட் இன்னைக்கே நியூயார்க் டைம்ஸ் அந்த ஒரு ரிப்போர்ட்டை சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் மூன்று செய்தியை பார்த்தலாம். முதல்ல நம்ம இந்தியாவோட செய்தியை பார்த்தலாம். இந்தியா வறுமையை பெரிய அளவுக்கு ஒழித்திருக்கிறது என்று இன்னைக்கு வேர்ல்டு பாவர்ட்டி வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. அதாவது 27.1%லேருந்து 5.3%க்கு நம்ம குறைந்திருக்கிறோம்ன்றாங்க. 2022-23 எடுத்த கால்குலேஷன். இதுக்கு முன்பு 2011-12 எடுத்தது. 2011-12 34 கோடிக்கு பக்கம் இருந்த வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்கள் இப்போ 7 கோடிக்கு வந்திருக்காங்க. 34லேருந்து 7 கோடின்றது மிகப்பெரிய விஷயம். இதெல்லாம் எதன் அடிப்படையில் அந்த வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்கன்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ ஆவரேஜ் படி ஒரு நாளைக்கு $3 அடிப்படையில், $3 அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக நான் 250 ரூபா. 250 ரூபாய்க்கு கீழே சம்பாதிக்கிறவங்க எல்லாமே வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க. அப்போ இந்தியாவில் 7.5 கோடி பேர் வந்து ஒரு நாளைக்கு அவங்களால 250 ரூபாய் கூட சம்பாதிக்க முடியாமல் கீழே இருக்கிற வறுமை கோட்டுக்கு இருக்கிறவங்க. அதே இதற்கு முன்பு 2011-12 காலகட்டத்தில் $2.75 வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது ஒரு 220 ரூபாய் பக்கம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த 220 ரூபாய் கூட சம்பாதிக்கிறவங்க வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க. அப்போ எவ்வளோ இருந்தாங்க? 34 கோடி பக்கம் இருந்தது. இன்னைக்கு 7.5 கோடி பக்கம் வந்திருப்பதை வந்து வேர்ல்டு பாவர்ட்டி வந்து அங்கீகரித்திருக்காங்க, பாராட்டியிருக்காங்க. மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அச்சீவ்மெண்ட்டை நோக்கி இந்தியா சென்று கொண்டிருக்கிறதுன்னு இருக்காங்க. சரி, பார்க்கலாம். அடுத்து காபூல். ஆப்கானிஸ்தானில் காபூலில் வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தண்ணீர் பஞ்சம். கிட்டத்தட்ட அங்கே ஒரு 7 மில்லியன் மக்கள் இருக்காங்க. 1 மில்லியன் அப்படின்னா 10 லட்சம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 70 லட்சம் மக்களுக்கு மேலே அங்கே இருக்காங்க. 70 லட்சம் மக்களுக்கு மேலே தண்ணி இல்லாமல் மிகப்பெரிய அளவு இது வரைக்கும் காபூலில் இந்த அளவுக்கான தண்ணீர் பஞ்சம் இருந்ததே இல்லைன்றாங்க. இது அங்கே மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை. வடகொரியாவில் இந்த மின்சாரத்திலேருந்து அனைத்துமே துண்டிக்கப்பட்டது இல்லையா? கவர்மெண்ட் வெப்சைட்லேருந்து கம்ப்ளீட்டாக பிளாக் ஆச்சு இல்லையா? அதை வந்து எத்தனை மணி நேரம்னா 9 மணி நேரமா, 1 மணி நேரம் 2 மணி நேரம் அல்ல, 9 மணி நேரம் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்குள் வடகொரியா தட்டு தடுமாறி கீழே பத்தன்னு கீழே விழுந்துட்டாங்களாம். இன்னைக்கு கிம் ஜாங் உன் என்ன ஆக போறாரோ தெரியல. புசு புசுன்னு மூச்சு விட போறாரு. யார் யார் எங்க எங்க மாட்ட போறாங்களோ தெரியல. அது மிகப்பெரிய ஒரு சம்பவமாக கிம் ஜாங் உன்னை வந்து சீண்டிட்டாங்க, யாரோ முடிச்சுட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. 9 மணி நேரம் ஒரு நாட்டையும் முடக்கிட்டாங்கன்னா பெரிய விஷயம்தான். ஏற்கனவே நம்ம ஐரோப்பாவில் பார்த்தோம்ல, பிரான்ஸ்ல மீதி எல்லாத்துலேயும். ஃபைனலாக ஒரு ஆஃபரோட முடிக்கிறேங்க. இந்த ஆஃபர் பழைய செய்தியாக இருந்தாலும் நம்மளுக்கு புதிய செய்தியாக எடுத்துக்கலாம். பிரிட்டனில் இருக்கக்கூடிய கொலம்பியா கடற்கரை அருகே உள்ள ஒரு தீவாங்க. அந்த கலங்கரை விளக்க காப்பாளர் பணிக்கு வந்து வருடத்திற்கு 8 கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்களாம். இருந்தாலும் அந்த கலங்கரைக்கு யாரும் வரங்க மாட்டேறாங்களா. ஏன்னா அலைகள் வந்து பெரிய அளவுக்கு உயர்றதுனால உயிருக்கு ஆபத்தாக இருக்கிறதுனால அவ்வளோ வேலைக்கே ரேராக கிடைக்கிறாங்களாம். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள், நெட்டில் செக் பண்ணி பாருங்கள், என்ன சமாச்சாரம், நம்மளால் செல்ல முடியுமான்ட்டு. ஏதாவது வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கள், நம்ம 2 பேரும் கிளம்பிடலாம் வேலைக்கு. வருஷத்துக்கு 8 கோடினா போதும். 2 வருஷம் நம்ம கஷ்டப்பட்டாலும் ஏதோ அப்படி இப்படி நீந்தியாவது பொழைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலியோட செட்டில் ஆகிட்டு சந்தோஷமாக இருக்கலாம். என்ன சொல்கிறீங்க? தயாரா நீங்கள்? தயார்னா செல்லுங்க, நானும் வர தயாராக இருக்கேன். கையை தூக்கிட்டேன் இப்பயே. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.